இங்கே பாருங்க, கண்ணுக்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. கீரை இன்னைக்கு பிடுங்கலாமாங்க?
ம் ம் தான் கீரை பறிச்சு பறிச்சிடலாம்.
கீரை கீரை புரியலை.
கொஞ்சம் பெ பெருசாக உள்ளதை பறிச்சு பறிச்சு.
இப்போயேவா?
ம்
சரி சரி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து தண்டுக்கீரை வந்து தெளிச்சிருக்கிறோம். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அதை தான் பறிக்க போகிறேன். இப்போ தான் வந்து முள்ளங்கி அடுத்த ஏற்கனவே ஃபஸ்ட் வாட்டி பறிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முள்ளங்கி நல்லா பெருசாக இருந்தது, மாமி பறிச்சுட்டு போயிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நம்ம பத்து நாளுக்குள்ளே ரெடி ஆகிடும். எல்லாம் வந்து பாருங்கள் பிஞ்சு வச்சுருக்குது. இங்கே இருங்க, பிஞ்சு வச்சுட்டு பாருங்கள் வெண்டைக்காய்லாம் எல்லாத்துலேயுமே பிஞ்சு வச்சுட்டு தெரியுதாங்க.
ம்
எல்லா செடியுமே பிஞ்சு வச்சுட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள்லேயே அதுவும் பெ பெருசாகிடும். இப்போ பெரிய தண்டுக்கீரையெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கலாம்.
இங்கே அந்த முள்ளங்கி ரெண்டு எடுத்து இதை அந்த இதையும் பறிக்கலாம் போல, அதை பறிச்சுட்டு அது
இல்லை இப்போ பறிச்சுட்டு போயிட்டாப்ல நாலுது
அது இந்த இந்த ஒன்று எடுக்கலாம்.
இதான்
ம் இந்த ஒன்று எடுக்கலாம்.
இதுக்கு மேலே வளராதது.
அவ்வளோதான். மண் அந்த சென்டராக ஒன்று இருக்கு, அதை எடு.
ம்
இது எது அது வேண்டாமா?
அது பெருசாக தான், இதுதான் பெருசாக இருக்குது. இதுக்கு மேலே வளராதுங்க.
பெருசாக இருக்காது, பள்ளத்தில் இருக்கிறது பெருசாக இருக்காது.
ம் இது தண்டு தான் பெருசாக இருக்குது, குட்டியாக இருக்கிறதுக்கு மேலே வளராதோ.
அதான் தெரியல. போதும் போதும் விடு. இன்னொரு அஞ்சாறு இது போல் இருக்காது, இருந்தால் இருக்கட்டும்.
ம் ஆ
ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு ரெடி ஆகிடுமா அது?
ம் ரெடி ஆகாத நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரத்தில் வந்து விளையக்கூடியது. எதுவுமே வந்து
எருவு மண்.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எருவு மண்ணு தான், மாட்டு சாணத்து எருவு தான்.
ம் என்னது ரொம்ப நசுவையாக உள்ளதெல்லாம் இப்போ பிடிக்காத.
இல்லை நல்லாயிருக்கும், பிஞ்சாக நல்லாயிருக்கும்.
இப்போ
தண்டு வரையும் போகலாம். இங்க பாருங்க, சூப்பராக வந்து நம்ம
நம்ம தோட்டத்து கீரை
நம்ம தோட்டத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது மட்டும் கிடையாது, இந்த தலையும் பறிச்சு வச்சுருக்கோம் பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கீரை பறிச்சிருக்கோம். போய் குளத்துல வந்து சுத்தமாக அலசிட்டு வந்துடலாம். வேரெல்லாம் பாருங்க மண்ணாக இருக்கு. அண்ணா கூட எடுத்துட்டு வாங்க.
அது முள்ளங்கி
இல்லைங்க எடுத்துட்டு வரணும். எப்படி எனக்கு எப்படி அழைக்க முடியாது. வந்தாச்சு சுத்தமாக வெறும் எருவு மண்ணாக இருக்கும்.
எல்லாம் எருவு மண்ணு தான்.
ம் சுத்தமாக கிடையாது பாருங்க.
வேறு எவ்வளோ தூரம் போயிருக்கு?
ம் அப்புறம்
வெறும் எருவு மண்ணாக இருந்தனால போயிட்டு மாதிரி.
இங்கே பாருங்க,
ம்
இதில் கலந்த கீரை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டு தான். கீரை நல்லா பம்மா
சிவப்பு கீரை எல்லாத்தையும் சும்மா பிடிச்சி பறிச்சு சீரை பொரியெல்லாம் சின்ன சின்னதெல்லாம் பிடிச்சி.
நல்லாயிருக்கும். கீரை பார்த்தா ஆசையாக இருக்கு. இது தண்டு சின்னதுங்க, ஆனால் கீரை பாருங்க இப்படி இருக்கணும். பெரிய பெரிய கீரை இருக்குல்ல, பூச்சி எடுத்துரும்.
ம்
இதே ஓரளவு அடிச்சிருக்கணும் கீரை.
நல்லா இருக்குது. இங்கே குருவி சவுண்டு, அந்த ஓரத்தில் குருவியெல்லாம் சத்தம் போடுறது.
ம் அது ஃபுல்லாக கோவப்பழம் இருக்கும்ல, அந்த ஈச்சை செடி அந்த கருவ செடி மேலே ஃபுல்லாக கோவப்பழம் தான்.
ஆமாம்,
கிளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளி கொக்கு எல்லாமே இங்கே தான் வந்து உட்காந்துருக்கும்.
நல்ல பாம்பு இருக்கும் அதில்.
பாம்பு பெருசு பெருசாக கிடக்காம வந்துட்டுமா தீபா. ஏமா கோழி சுத்தம் பண்ணையா? இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தீபா. போன மேலே போன வந்துருக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு. இந்த வாரம் இரு கீரை அலசி வச்சுட்டு திருப்பூண்டிலேருந்து நாத்தனாரெல்லாம் வராங்க, நடுமாமா பொண்ணெல்லாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு தான். ஏமா கிராமம்னாலுமே அப்புறம் நாட்டுக்கோழி தானே. எங்கள் தீபா நிறைய கோழி வளர்த்து வச்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு நாலு கட்டு இருக்குமா நம்ம கடையில் வாங்குறோமே அதுக்கு.
ஆமாம் பரவாயில்ல தீபா.
ஆ இந்த பிளேட்டை தூக்கி அந்த பிளேட்டில் வையாத.
இங்க பாருங்க முள்ளங்கி ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு பறிச்சாச்சு, ரெண்டு தடவை பறிச்சாச்சு, இது மூணாவது.
ரெண்டு தடவை பறிச்சாச்சு.
ஆமாம்
ஒரு தடவை இடையில வீடியோ எடுக்கலை.
ஆமாம்.
இது மூணாவது தடவை. அது
இந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து முள்ளங்கி இதோட மூணாவது ட்ரிப் வந்து பறிக்கிறோம். கீரை பாருங்க, தண்டு கீரை இந்த அளவுக்கு இருக்கு.
மலைக்கீரை அது.
ம் இங்கே பாருங்கள், தண்டுக்கீரை வந்து இந்த அளவுக்கு வந்து பறிச்சிருக்கோம், பெருசாக உள்ளதை பார்த்து. முள்ளங்கியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பறிச்சிருக்கிறோம். இது ரெண்டும் நம்ம வீட்டில் விளைஞ்சது. நீங்களே இதே போல் வீட்டில் வந்து போட்டு பறித்து சாப்பிடுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய். எவ்வளோதான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் பறித்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தான்.